ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி வாழைக்காய் பஜ்ஜி, அதுக்கு சைடிஷாக பார்த்தீங்கன்னாக்கா வெங்காய சட்னி தாங்க பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பஜ்ஜிக்கு வாழைக்காய் சீவி வச்சாச்சு. இப்போ மாவு ரெடி பண்ணிடலாம். 2 கப் அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்துருக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 1 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு, 1 பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே பெருங்காயத்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து ஃபஸ்ட்டு இதெல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கை வச்சு கரைச்சிக்கோங்க. அப்போ தான் மாவு நல்லா பொங்கி வர்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம சோடா உப்பு போட்டிருக்கோம் இல்லையா, நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்கு நம்ம கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதை ஓரமாக வச்சுட்டு நம்ம சட்னிக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ சட்னிக்கு ரெடி பண்ணிடலாம். சின்னதாக 2 தக்காளி எடுத்துருக்கிறேன். தக்காளி கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயத்தில் தான் நம்ம செய்ய போகிறோம். சின்ன வெங்காயத்தில் செஞ்சால் தான் இந்த வெங்காயத்தோட காட்டத்தோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு பூண்டு பல் பெரிய பல்லாக சேர்த்துருக்கேன். அது கூட 10-15 சின்ன வெங்காயம். பெரிய வெங்காயத்தில் இதை நான் செஞ்சதில்லை. சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், காரசாரமாகவும் இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லி இலை தான் இருக்குது, அதை சேர்த்துக்கிறேன். நிறையா இருந்தால் நிறையா போட்டுக்கோங்க. கூட ஒரு சொல அளவுக்கு புளி சேர்த்துடலாம். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துடலாம். கடையில் மல்லி இலை வாங்க சொல்லியிருந்தேன், வந்துருச்சு. அதையும் நல்லா ஒன்று ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை அப்படியே அரைச்சி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. அவ்வளோதான். இது தாளிக்கவோ வதக்கவோ எதுவுமே தேவையில்லை. விருப்பப்பட்டால் நீங்கள் தாளித்து கொட்டிக்கலாம், வதக்கெல்லாம் தேவையில்லை. உப்பு கொஞ்சம் பத்தாமல் இருந்துச்சு, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பஜ்ஜி சுட்டு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா காய வச்சுட்டேன். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காயை மாவில் 2 பக்கமும் நல்லா முக்கி எடுத்து ஓரங்களை வலிச்சு விட்டுக்கோங்க. விட்டு 2 3 போட்டு சுட்டு எடுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் போடுங்க. அப்போ தான் பஜ்ஜி வந்து ஒரே ஈவனாக நல்லா வெந்து வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எல்லா பஜ்ஜியும் சுட்டு எடுத்துடலாம். மற்ற நாட்கள்லாம் நம்ம பஜ்ஜி வடை செய்கிறோமோ இல்லையோ, நோம்பு நேரத்தில் வந்து டெய்லி பஜ்ஜி வடை தேவைப்படும். ஏன்னா நோம்பு திறந்தோடனே நம்ம சாப்பாடு சாப்பிட மாட்டோம், நோம்பு கஞ்சி குடிப்போம் இல்லையா. என் பசங்களுக்கு நோம்பு கஞ்சிக்கு டெய்லி பஜ்ஜி வடை ஏதாவது ஒன்று இருக்கணும். ஒரு நாள் நம்ம செய்யலை வாங்கலைன்னா கூட ஏதோ ஒரு பெரிய குறை மாதிரி தெரியும் உங்களுக்கு. இன்றைக்கி நோம்பு திறந்த மாதிரியே இல்லை, சாப்பிட்ட மாதிரியே இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அதனால் நான் டெய்லி பஜ்ஜி வடை ஏதாவது ஒன்று செஞ்சிருந்தேன் இந்த நோம்பு நாளில் மட்டும். இப்போ தான் பார்த்திங்கன்னா புதுசாக நிறையா கடையெல்லாம் ஓப்பன் பண்ணுவாங்க ரோட்டில், பிளாட்ஃபார்மில் பஜ்ஜி கடை, வடை, சட்னின்ட்டு ஒரே வியாபாரம் தான் இருக்கும். நம்மளால் டெய்லியெலாம் கடையில் வாங்க முடியாது. அதனால் வீட்டில் செஞ்சுட்டேன். வீட்டில் செஞ்சால் எக்ஸ்ட்ரா 2 பீஸும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். அக்கம் பக்கம் இருக்கவங்க கூட நம்ம ஷேர் பண்ணி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த பஜ்ஜி மாவு கூட நீங்கள் டெய்லி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்க தேவையில்லை. கொஞ்சம் உங்களுக்கு ஒரு 4-5 டைம் யூஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் மொத்தமாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் போன வருஷம் ப்ரிப்ரேஷன் வீடியோவில் கூட நம்ம மிக்சிங்லாம் போட்டிருப்பேன்.
பஜ்ஜி மாவு கூட நீங்கள் டெய்லி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்க தேவையில்லை. ஒரு 4-5 டைம் யூஸ் பண்ணுற மணிக்கு கடலை மாவு, உப்பு, பெருங்காயத்தூள் எல்லாமே சேர்த்து பஜ்ஜி மாவு ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம எப்போ பஜ்ஜி சுட்டாலும் எடுத்து அப்படியே தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு, ப்ரெட்டு இப்படி எல்லாத்துக்குமே ஒரே மாவாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவும் இருக்கும், வேலை ஈஸியாக இருக்கும். நான் லாஸ்ட் இயர் ப்ரிப்பரேஷன் வீடியோ கூட அப்படி தான் போட்டிருந்தேன். நானும் அந்த மாதிரி தான் செஞ்சு வச்சுப்பேன். இது வீடியோக்காக இப்போ கொஞ்சமாக செஞ்சுருக்கேன். இப்போ அடுத்து ப்ரிப்பரேஷன் போட்டு நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுடுவேன். அவ்வளோதாங்க, சூப்பரான வாழைக்காய் பஜ்ஜி. அது கூட பார்த்திங்கன்னா சின்ன வெங்காய சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா எல்லா விதமான பஜ்ஜி வடை கூட சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லா காரசாரமாக சின்ன வெங்காயம், புளி, பூண்டெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நோம்பு கஞ்சி கூட இந்த பஜ்ஜி வடை கூட சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இஃப்தார் டயத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு இஃப்தார் ரெசிபியோட பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.